காலை வணக்கம் வியூயர்ஸ். கண்டம் என்று பெயர் சொல்லுவார், சுகம் தரும் சொர்க்கம் என்றே கருத்தினில் கொள்வார். கண்டேன் சீதை என காகுத்தனிடம் சொன்ன கருணை மிக்க ஆஞ்சநேயர் பெருமை இது. இந்த சிவ குடும்ப படம் பாருங்கள், பேக்ரவுண்டில் இருக்குது. இந்த சிவ குடும்ப படத்தை வச்சு நீங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கினால் குடும்ப ஒற்றுமை பெருகும். குடும்பத்தில் குழப்பம், அடிக்கடி சண்டை சச்சரவுன்னு வந்தால், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலையா, நீங்கள் பிள்ளையார், முருகர், திரிபுர சுந்தரி எல்லாம் சேர்ந்து சிவனும் பார்வதியுமா இருக்கிற படத்தை வச்சு வணங்கினீங்கன்னா குடும்ப ஒற்றுமை கூடும். ஒரு அளவாவது நமக்கு நிம்மதி கிடைக்கும். பிரபோ கணபதே பரிபூரண.
தே பிரபு தே பிரபு கணபதி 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 தேடி தேடி எங்கோ ஓடுகிறார், ருணை தேடி கண்டுகிறார், ருணை தேடி கண்டு கொள்ளலாம் கொள்ளலாம் மே கண்டு கொள்ளலாம் கண்டு கொள்ளலாம் மே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய. கணபதே கணபதே.